உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்.
உடலை நாம் நன்றாக சீராக வைத்திருப்போம் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தால் கூட, எத்தனை பேர் நீங்கள் மனதை சீராக வைத்திருக்கிறீர்கள்? குழப்பம் இல்லாமல் தெளிந்த நீரோடையைப் போல எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் வைத்திருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் உயர்ந்த நிலையை அடைந்து விட்டீர்கள்னு அர்த்தம். இல்லைன்னா உயர்ந்த நிலையை நோக்கி பயணமாகி சென்று கொண்டிருக்கிறீர்கள்.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் இந்தியா உலகிற்கு அளித்த கொடை என மதிக்கப்படும் ஓஷோ அவர்களை பற்றி தான் உணர்ந்த கற்ற உயர்ந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
பல பெண்களை வசீகரிக்க முயற்சித்தால், பல பெண்களுடன் உறவு கொள்ள வேண்டும் என்று மனதில் ஆசைப்பட்டால் அது காதலே அல்ல. That is not love. அப்படி லவ்னு சொன்னான்னா அது மிகப்பெரிய ஒரு ஃபோர்ஜரி, சீட்டிங் மேட்டர்னு அர்த்தம்.
வரும் வெள்ளிக்கிழமை காலை 7.30 மணிக்கு ஓஷோ உலகம் காணத் தவறாதீர்கள்.